அனைவருக்கும் வணக்கம். Welcome to Creators Academy. நான் உங்கள் கீர்த்தி பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் ஈகை. ஈகையில் ஃபஸ்ட்டு திருக்குறள் நம்மளுக்கு வறியாருக்கு ஒன்று ஈவதே ஈகை மற்று எல்லாம் குறியெதிர்ப்பை நீரது உடைத்து. வறியாருக்கு ஒன்று ஈவதே ஈகை மற்று எல்லாம் குறியெதிர்ப்பை நீரது உடைத்து. இதன் பொருள், இல்லாதவர்களுக்கு கொடுத்து உதவி செய்வதே ஈகை எனப்படும். மற்றவருக்கு கொடுப்பதெல்லாம் பயனை எதிர்பார்த்து செய்வதாகும். மறுபடியும் சொல்கிறேன், இல்லாதவர்களுக்கு கொடுத்து உதவி செய்வதே ஈகை எனப்படும். மற்றவருக்கு கொடுப்பதெல்லாம் பயனை எதிர்பார்த்து செய்வதாகும். இரண்டாவது திருக்குறளுக்கான திருக்குறள் நம்ம பார்த்துடலாம். நல் ஆறு எனினும் கொளல் தீது மேலுலகம் இல் எனினும் ஈதலை நன்று. நல் ஆறு எனினும் கொளல் தீது மேலுலகம் இல் எனினும் ஈதலை நன்று. இதன் பொருள், நல்லதாயினும் பொருளை இறத்தல் கொடியது. ஓகே, வானுலகை அடைதல் இல்லை என்றாலும் உதவி செய்தல் நன்று. நல்லதாயினும் பொருளை இழத்தல் கொடியது. வானுலகை அடைதல் இல்லை என்றாலும் உதவி செய்தல் நன்று. திருக்குறள் ரிலேட்டடாக நம்ம நிறைய வீடியோஸ் போட்டுட்ருக்கோம். ஒரு நாளைக்கு ஒரு அதிகாரம் அப்படின்னு 10 குறளாக 10 10 குறளாக நம்ம கம்ப்ளீட் பண்ணி போட்டுட்ருக்கோம். ஸோ 20 நாளில் வந்துட்டு 20 வீடியோ நம்மள கம்ப்ளீட் பண்ணிடுவோம். நீங்கள் ஒரு நாளைக்கு என்னால் வந்து ஒரு அதிகாரம் தான் படிக்க முடியும் அப்படின்னா 10 நிமிஷம் தான் இந்த வீடியோ வந்து கண்டிப்பாக இருக்க போகுது. ஏன்னா 10 திருக்குறள் ஒரு திருக்குறளுக்கு ஒரு நிமிஷம் ஆகும், 10 திருக்குறளுக்கு 10 நிமிஷம் தான் ஆக போகுது. ஸோ நீங்கள் உங்களுக்கு லஞ்ச் பிரேக்கோ இல்லை வந்துட்டு நீங்கள் ஃப்ரீயாக இருக்கப்பையோ நீங்கள் போராக ஃபீல் பண்ணுற டைமோ இதை நீங்கள் பார்த்துட்டீங்க அப்படின்னா திருக்குறளுக்குன்னு தனியாக நீங்கள் ஸ்பெண்ட் பண்ணி படிக்க வேண்டிய அவசியம் இருக்காது. இதை நீங்கள் வந்துட்டு காதால் கேட்டுட்டு மறுபடியும் ஒரு தடவை ஸ்கூல் புக்ஸை ரெஃபர் பண்ணீங்க அப்படின்னா திருக்குறளில் நம்மளுக்கு ஃபுல் மார்க் வரத்துக்கு எந்த ப்ராப்ளமும் இருக்காது. ஸோ திருக்குறளுக்குன்னு தனியாக ஸ்பெண்ட் பண்ணாமல் நீங்கள் ஜிகே படிக்கிறனாலும் படிக்கலாம், மற்ற ஏதாவது தமிழ் மேக்ஸ் வந்துட்டு ரிவிஷன் பண்ணுறதுனாலும் பண்ணிவிட்டு திருக்குறள் சைட் பை சைடு வந்துட்டு நம்ம வந்துட்டு ரிவிஷன் பண்ணிக்கிட்டே இருக்கணும். ஏன்னா இதை ஸ்கிப் பண்ணால் நம்மளுக்கு மார்க்ஸ் வந்து கண்டிப்பாக ரெடியூஸ் ஆகும். ஏன்னா திருக்குறள் இல்லாமல் டிஎன்பிஎஸ்சியில் கொஷின் கேட்குறதே இல்லை. யூனிட் 8லேயும் வந்து வச்சுருக்காங்க, யூனிட் 8லேயும் வந்து வச்சுருக்காங்க. இப்போ யூனிட் 6 புதுசாக சிலபஸ் மாற்றினதுலேயும் நம்மளுக்கு திருக்குறள்ங்கிறது இருக்குது. ஸோ திருக்குறள் ரிலேட்டடாக கொஷின்ஸ் வந்துட்டு நம்மளுக்கு டிஎன்பிஎஸ்சியில் ரெகுலராக கேட்டுகிட்டே தான் இருக்காங்க. ஸோ இதை ஸ்கிப் பண்ணாமல் இது வந்துட்டு எங்கே இருக்குது அப்படின்லாம் நீங்கள் தேட வேண்டிய அவசியமே இல்லை. எல்லாமே ஸ்கூல் புக்ஸில் தான் இருக்குது. ஸோ அதோட இப்போ இந்த திருக்குறள் வந்து 6th new புக்கில் வந்துட்டு லாஸ்ட்டில் கொடுத்துருப்பாங்க. ஓகேவா? 6th new புக்கில் வந்துட்டு தேர்ட் டேர்மில் வந்து லாஸ்ட்டில் இது கொடுத்துருப்பாங்க. ஒரு ஒரு திருக்குறளும் வந்துட்டு 10 10 அதிகாரங்களும் லாஸ்ட்டில் நம்மளுக்கு இருக்குது. அதுலேருந்து தான் நான் உங்களுக்கு பார்த்து சொல்லிக்கிட்டு இருக்கேன். ஓகே, இப்போ வந்து மூணாவது திருக்குறள் நம்ம போயிடலாம். இளன் என்னும் எவ்வம் உரையாமை ஈதல் குளன் உடையான் கண்ணே உள. இளன் என்னும் எவ்வம் உரையாமை ஈதல் குளன் உடையான் கண்ணே உள. இறந்தவருக்கு இல்லை என்று கூறி துன்பம் கொடாமல் கொடுப்பது நல்குடி பிறந்தவர் பண்பு. இறந்தவருக்கு இல்லை என்று கூறி துன்பம் கொடாமல் கொடுப்பது நல்குடி பிறந்தவர் பண்பு. ஓகே, நாலாவது திருக்குறள் படிச்சிடலாம். இன்னாது இரக்கப்படுதல் இறந்தவர் இன்முகம் காணும் அளவு. இன்னாது இரக்கப்படுதல் இறந்தவர் இன்முகம் காணும் அளவு. இதன் பொருள், இறப்பவரின், இங்க இறப்பவர் அப்படின்னா கேட்பவர்கள் அப்படின்னு அர்த்தம். ஓகேவா? இரவலா கேட்கிறவங்க. இறப்பவரின் மகிழ்ச்சியை காணும் வரை இறக்க வைப்பது கொடுப்பவருக்கு இனியதல்ல. இறப்பவரின் மகிழ்ச்சியை காணும் வரை இறக்க வைப்பது கொடுப்பவருக்கு இனியதல்ல. ஐந்தாவது திருக்குறள். ஆற்றுவார் ஆற்றல் பசியாற்றல் அப்பசியை மாற்றுவர் ஆற்றலின் பின். ஆற்றுவர் ஆற்றல் பசியாற்றல் அப்பசியை மாற்றுவார் ஆற்றலின் பின். இதன் பொருள், தமக்கு நேரும் பசியை பொறுப்பது தவ வலிமை பெற்றவருக்கு பெருமை. அதனினும் பெருமை பிறர் பசியை ஆற்றுவது. தமக்கு நேரும் பசியை பொறுப்பது தவ வலிமை பெற்றவருக்கு பெருமை. அதனினும் பெருமை பிறர் பசியை ஆற்றுவது. ஆறாவது திருக்குறள். அற்றார் அழிபசி தீர்த்தல் அஃதொருவன் பெற்றான் பொருள்வைப் புலி. அற்றார் அழிபசி தீர்த்தல் அஃதொருவன் பெற்றான் பொருள்வைப் புலி. இதன் பொருள், ஏழைகளின் பசியை போக்கும் பேராற்றல் வேண்டும், அதுவே செல்வந்தருக்கு சேமிப்பிடமாகும். ஏழைகளின் பசியை போக்கும் பேராற்றல் வேண்டும், அதுவே செல்வந்தருக்கு சேமிப்பிடமாகும். ஏழாவது திருக்குறள். பாத்து ஊன் மரீஇவனைப் பசியென்னும் தீப்பிணித் தீண்டல் அரிது. இதன் பொருள், பிறருக்கு கொடுத்துண்ணும் பண்புள்ளவனை பசி என்னும் தீய நோய் வருத்துவதில்லை. ஏழாவது திருக்குறளோட பொருள் என்ன அப்படின்னா, பிறருக்கு கொடுத்துண்ணும் பண்புள்ளவனை பசி என்னும் தீய நோய் வருத்துவதில்லை.
எய்த்து திருக்குறள், ஈத்துவக்கும் இன்பம் அறியார்கொல் தாமுடைமை வைத்திழக்கும் வன்கணவர். ஈத்துவக்கும் இன்பம் அறியார்கொல் தாமுடைமை வைத்து இழக்கும் வன்கணவர். இதன் பொருள், பொருளை சேர்த்து வைத்து பின் அதனை இழந்துவிடும் கொடியவர் பொருளை பிறருக்கு கொடுத்து மகிழும் இன்பம் அறிவாரோ? பொருளை சேர்த்து வைத்து பின் அதனை இழந்துவிடும் கொடியவர் பொருளை பிறருக்கு கொடுத்து மகிழும் இன்பம் அறிவாரோ? இதுதான் இதனோட பொருள். இப்போ ஒன்பதாவது திருக்குறள் நம்ம பார்க்கலாம். இரத்தலின் இன்னாது மன்ற நிரப்பிய தாமே தமியர் உணல். இரத்தலின் இன்னாது மன்ற நிரப்பிய தாமே தமியர் உணல். தேடி சேர்த்த உணவை தான் மட்டும் தனித்துண்பது இரத்தலை விட கொடியது. தேடி சேர்த்த உணவை தான் மட்டும் தனித்துண்பது இரத்தலை விட கொடியது அப்படின்னு இதன் பொருள் சொல்றாங்க. இப்போ லாஸ்ட் திருக்குறளுக்கு நம்ம திருக்குறள் அதனோட பொருள் பார்த்தரலாம். சாதலின் இன்னாதது இல்லை இனிதுவும் ஈதல் ஏயா கடை. இதன் பொருள், வறிவருக்கு உதவ இயலாத போது துன்பமான சாவையும் மேற்கொள்ளுதல் இனிது. சாதலின் இன்னாதது இல்லை இனிது அதுவும் ஈதல் ஏயா கடை. இதன் பொருள், வறிவருக்கு உதவ இயலாத போது துன்பமான சாவையும் மேற்கொள்ளுதல் இனிது. ஸோ இன்னைக்கு நம்ம பார்த்த டாபிக் வந்து ஈகையில் 10 திருக்குறளுக்கும் அதன் பொருளும் நம்ம படித்தாச்சு. இது ஸ்கூல் புக்ஸில் இருக்குது, ஆனால் பொருள் இல்லை, நம்ம தான் தேடி படிக்கிற மாதிரி இருக்கும். இன்றைக்கி பொருளும் நம்ம வீடியோ போட்டாச்சு. ஸோ இது வந்துட்டு நீங்கள் ஃப்ரீயாக இருக்கப்ப ஒரு தடவை நீங்கள் கேட்டுட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம Creators Academy லேயே மார்னிங் பேட்ச் கிளாஸஸ் வந்துட்டு மார்னிங் கிளாஸஸ் போய்கிட்டு இருக்கு. மார்னிங் 6 to 7 evening 6 to 8 classes போய்கிட்டு இருக்கு. வெட்னஸ்டே சாட்டர்டேயில் ரெகுலராக டெஸ்டஸ் இருக்கும். ஒவ்வொரு டாபிக் முடித்ததுமே வெட்னஸ்டே சாட்டர்டேயில் டெஸ்டஸ் இருக்கும். இதோட எக்ஸ்ப்ளனேஷன் வீடியோ வந்து இப்போ மார்னிங் நீங்கள் 11 o'clock test எழுதுறீங்க அப்படின்னா, 11 o'clock test எழுதுறீங்க அப்படின்னா 6:30க்கு வந்துட்டு அதோட எக்ஸ்ப்ளனேஷன் லைவ் வீடியோ இருக்கும். நீங்கள் லைவ் சேட்டில் வந்துட்டு உங்களுக்கு ஏதாவது டவுட்டு அப்படின்னா நீங்கள் வந்துட்டு கேட்டுக்கலாம். டவுட்டு கிளாரிஃபிகேஷன் இருக்கும். 1-to-1 செஷனாக தான் இதை வந்து கண்டக்ட் பண்ணுறோம். பர்சனல் கைடன்ஸும் நம்ம கொடுத்துட்ருக்கோம். மேக்ஸ்னால நிறைய பேர்த்துக்கு வந்து அந்த மேக்ஸ் மார்க்ஸ்னால நிறைய பேர்த்துக்கு ஜாப் வந்து மிஸ் ஆகிருக்கும். அதனால் பர்சனல் கைடன்ஸ் வந்து மேக்ஸ்க்கு நம்ம கொடுத்துட்ருக்கோம். ஸோ உங்களுக்கு என்ன டவுட் இருந்தாலும் கீழே நான் டிஸ்கிரிப்ஷனில் வந்துட்டு குரூப் லிங்க் வந்து வைக்கிறேன், அதில் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஜாயின் பண்ணிவிட்டு அதில் உங்கள் குரூப்பில் வந்துட்டு உங்களுக்கு என்ன கொஷின்ஸ் கொரீஸ் இருந்தாலும் நீங்கள் கேட்டு கிளாரிஃபை பண்ணிக்கலாம். மேக்ஸில் ரீசனிங்ஸ் வந்துட்டு அடுத்து நம்ம நடத்த பிளான் பண்ணியிருக்கோம். ரீசனிங் டாபிக்ஸ் வந்துட்டு எல்லா அப்டேஷனுமே அந்த குரூப்பில் வந்துட்டு வாட்ஸ்அப் குரூப்பில் வந்துட்டு கண்டிப்பாக நம்ம போடுவோம். ஸோ ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் நான் பார்க்குறேன். Thank you all.